அனைத்து நண்பர்களுக்கும் ஆஸ்ட்ரோ பிரம்மஜோதியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோவில் கடகலக்கணத்தினுடைய பொதுவான குணநலன்கள் என்ன, கடகலக்கணக்காரங்க எப்படி இருப்பாங்க, கடக லக்கணத்தினுடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறத தான் முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கடக லக்கணம் காலபுருஷனுக்கு நாலாவது லக்கணம். பொதுவாக காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிற அடிப்படையில் காலபுருஷனுக்கு முதல் வீடு மேச வீடு, காலபுருஷனுக்கு 12வது வீடு மீன வீடு. இந்த காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் தான் உங்களுடைய குணநலன்களை நம்ம சொல்ல போகிறோம். காலபுருஷ தத்துவத்திற்கு நாலாவது வீடை வரக்கூடியது தான் இந்த கடகராசி கடக லக்னம். அப்போ முதல்ல உங்களுடைய லக்னம் எப்படி இருக்கு, நீங்கள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா நீங்கள் முதல்ல லக்னம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு லக்னம்தான் ஒரு ஜாதகத்தினுடைய உயிர். லக்னம்தான் எண்ணங்கள், மனம், சிந்தனை, புக்தி. லக்னம்தான் தலை. லக்னம்தான் அந்தஸ்து, கௌரவம். லக்னம்தான் தன்னம்பிக்கை. லக்னம்தான் எதையும் சமாளிக்கும் திறன் நம்மகிட்ட இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. லக்னம்தான் எதிரிகளை நம் எதிர்கொள்ளக்கூடிய திறமை நம்மகிட்ட இருக்குதா இல்லையா, நம்ம எதிரிகளை ஜெயிப்போமா இல்லை எதிரிகள் நம்மளை ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. லக்னம்தான் பொருளீட்டும் சக்தி, எந்த அளவுக்கு சம்பாதிப்போம், எந்த அளவுக்கு பொருள் சேர்த்துவோம் அப்படின்னு சொல்லக்கூடியது. லக்னம்தான் ஆயுள், லக்னம்தான் அதிர்ஷ்டம், லக்னம்தான் நட்பு. மற்றவங்க நம்மக்கிட்ட எப்படி பழகுவாங்க, நம்மக்கிட்ட பழகிறதுக்கு அடுத்தவங்க விரும்புவாங்களா அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடியது லக்னம்தான். லக்னம்தான் ஆரோக்கியம், லக்னம்தான் ஆயுள், லக்னம்தான் உங்களுடைய வலிமை. இந்த லக்னத்தினுடைய காரகன் சூரியன். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி பலம் இழந்திருந்தாலும் கூட ஒரு ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்துச்சுன்னா இவங்க தன்னம்பிக்கையானவங்களா இருப்பாங்க, இவங்க ஜெயிக்கக்கூடிய தன்மை இவங்க கிட்ட இருக்கும். இப்போ கடகலக்கணத்தினுடைய பொதுவான குண நலன்கள் என்ன, கடகலக்கணத்தினுடைய பொதுவான தன்மைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். கடகராசி காலபுருஷனுக்கு நாலாவது ராசி.
நாலாம் இடம் சுகஸ்தானம், வண்டி வாகனங்கள், சொத்து, வீடு, படிப்பு. அப்ப இந்த கடகராசிக்காரங்க காலபுருஷனுக்கு நாலாவது ராசியா வர்ற காரணத்தினால இவங்க சுகமாக வாழ பிறந்தவங்க. வசதி வாய்ப்புகளோட, சொத்துக்களோட, நல்ல வீடோட, நல்ல வண்டி வாகனங்களோட, நல்ல படிப்போட சுகமாக வாழ பிறந்தவங்க. ஒரு மனிதனுக்கு வண்டி வாகனங்கள், வீடு, சொத்து, நிலம், படிப்பு இதெல்லாம் இருந்தால் தான் சுகமாக வாழ முடியும். அந்த வகையில் கடகலக்கணக்காரங்க கொடுத்து வச்சவங்க. இந்த கடகலக்கணத்தினுடைய அதிபதி சந்திரன். சந்திரன்னாலே தாய், ராணி, சூரியன் ராஜா, சிம்மம், சிம்மத்தினுடைய அதிபதி சூரியன், சூரியன் ராஜா, அதுக்கு பக்கத்திலேயே கடகம், இதனுடைய அதிபதி சந்திரன், சந்திரன் ராணி. அப்போ இந்த ராணி எப்பவுமே ராஜாக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க. அப்போ இவங்க அரசாங்கம், அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகளில் மிகவும் பிரபலமாக ஜொலிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ராணி எப்பவுமே ராஜாக்கு பக்கத்தில் தான் இருப்பாங்க. ராணி எப்பவுமே சுகபோகமாக வாழ்க்கையில தான் இருப்பாங்க. நல்ல வசதிகளோட, வீடோட, வண்டி வாகனங்களோட, சுற்றி வர வேலையாட்களோட சுகமாக வாழக்கூடியவங்க. அப்போ கடகராசிக்காரங்களுக்கு இயற்கையாக இந்த அமைப்புகள் இருக்கு. இந்த கடகராசியோடைய உருவம் நண்டு. நண்டு நீர்லையும் வாழ முடியும், நிலத்திலையும் வாழ முடியும். அப்போ இவங்க இன்பத்திலையும் வாழ தெரிஞ்சவங்க, துன்பத்திலையும் வாழ தெரிஞ்சவங்க. நண்டுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா 360 டிகிரி பார்வை திறன் கொண்டது. பொதுவாக நமக்கு முன்னாடி இருக்கிற 180 டிகிரி தான் பார்க்க முடியும். ஆனால் இந்த நண்டு மட்டும் 360 டிகிரி சுற்றளவு பார்க்கக்கூடிய சக்தி கொண்டது, திறன் கொண்டது. அப்போ இவங்க ஒரு இடத்துல ஒரு வேலையாகட்டும், இல்லை ஒரு அரசியல் வட்டமாகட்டும், அதுக்குள்ளே இவங்க நுழைஞ்சிட்டாங்கன்னா 360 டிகிரி பார்வை திறன் கொண்டு சுற்றி வர, நம்மளை சுற்றி என்ன நடக்குது, யார் எப்படி என்ன அப்படிங்கிறத அலாசி எடை போட தெரிஞ்சவங்க.
இந்த கடகராசி சரராசியாக வரக்கூடிய காரணத்தினால மிக வேகமாக இயங்கக்கூடியவங்க. எதையும் நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளானிக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சாக்கு போக்கு சொல்லி தள்ளி போடுறவங்க கிடையாது. டக்கு டக்குன்னு ஒரு விஷயத்தை முடிச்சுட்டு அடுத்த விஷயத்துக்கு போகக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. இந்த கடகராசி நீர் ராசியை வரக்கூடிய காரணத்தினாலையும், இந்த வீட்டினுடைய அதிபதி சந்திரன் நீர் கிரகமாக இருக்கக்கூடிய காரணத்தினாலையும் பொதுவாகவே இவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய மோகம் அதிகம், அதுக்குண்டான யோகமும் அதிகம். இந்த கடகராசி மோட்ச ராசியை வரக்கூடிய காரணத்தினால இவங்களுக்கு எவ்வளவுதான் வசதி வாய்ப்புகள், சொகுசான வாழ்க்கை இதெல்லாம் அமைஞ்சாலும் கூட இவங்க மோட்சத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஆன்மீகம், கடவுள், கடவுள் பக்தி அப்படிங்கிற பாதையை ஒரு சில சூழ்நிலைகள் காரணமாக அதில் பயணிப்பாங்க. இந்த கடகராசி பெண் ராசியாக வரக்கூடிய காரணத்தினாலையும், இந்த வீட்டினுடைய அதிபதி சந்திரன் அப்படிங்கிற காரணத்தினாலையும், இது நீர் ராசி அப்படிங்கிற காரணத்தினாலையும், சந்திரன் பொறுமையான கிரகம், நிதானமான கிரகம், அழகு கிரகம். நீர் அப்படிங்கிறது ரொம்ப குளுமையானது. பெண் அப்படிங்கிறவங்க ரொம்ப பொறுமையானவங்க. அப்போ இந்த வீட்டினுடைய இந்த மூணு தன்மைகளுடைய காரணத்தினால இந்த கடக லக்கணத்தில் ஒரு பெண் பிறந்தாங்க அப்படின்னு சொன்னால் இந்த பெண்ணை பார்த்து மயங்காத ஆண்களே இருக்க முடியாது. இங்கே இந்த கடக லக்கணத்தினுடைய அதிபதி சந்திரன் லக்கணத்துக்கு மட்டுமே லக்னாதிபதியாக வரக்கூடிய காரணத்தினால ரெண்டு ராசிகளுக்கு மட்டும்தான் அந்த தன்மைகள் இருக்கு. சிம்மம், கடகம். சிம்மத்தினுடைய அதிபதி சூரியன், அவர் லக்னாதிபதி மட்டுமாவே வேலை செய்வார். அதே மாதிரி கடக லக்கணக்காரங்களுக்கும் சந்திரன் லக்னாதிபதியாக மட்டுமே வேலை செய்வார். மற்ற லக்னங்களுக்கு லக்னாதிபதியே எட்டாம் அதிபதியாகவும் வருவார், லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாகவும் வருவார். அப்போ லக்னாதிபதி அப்படிங்கிறவர் இரு ஆதிபத்தியங்களை கொண்டவங்களா இருப்பாங்க. ஆனால் இந்த கடக லக்கணத்துக்கும் சிம்ம லக்கணத்துக்கும் மட்டும் லக்னாதிபதி லக்னாதிபதியாக மட்டுமே வேலை செய்யக்கூடியவராக இருக்கக்கூடிய காரணத்தினால இவங்களுக்கு தன்னம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி.
எதையும் என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் ஜாஸ்தி. தன்னை நம்பி மட்டுமே எந்த காரியத்திலையும் இறங்குவாங்க. அவங்க கூட இருக்கிறாங்க, இவங்க கூட இருக்கிறாங்க அப்படிங்கிற அடுத்தவங்களோட தைரியத்தால் எதையும் செய்ய மாட்டாங்க. தன்னுடைய தைரியத்தால் மட்டுமே எதையும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. பொருள் சம்பாதிக்கிறதுல ரொம்ப குறி கொண்டவங்களா இருப்பாங்க. பொருள் நல்லா சம்பாதிப்பாங்க. பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. நீர் சம்பந்தப்பட்ட துறைகளில் அதிகம் ஆர்வம் கொண்டவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு கட்டளை போடக்கூடிய இடத்துல இருப்பாங்க. ஏன்னா இவர் லக்னாதிபதியாக மட்டுமே வேலை செய்கிறதுனால இவங்களுக்கு சமுதாயத்தில் அந்தஸ்து கௌரவம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நன்றி நண்பர்களே.